வணக்கம் அன்பு நேயர்களே. தமிழகத்தில் அங்கங்கு ஆறு மாதம் ஒரு தடவை, ஒரு வருஷம் ஒரு தடவை, ஒரு மாதம் ஒரு தடவை, ரெண்டு வாரம் ஒரு தடவை, ஒரு நாள் ஒரு தடவை அப்படி பாலியல் வன்கொடுமை அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கு. இதற்கு சட்டம் இருக்கு. ஆனால் கடுமையான சட்டம் போட்டவர்கள் யார்? யார் போடுவாங்க? நம்மளை ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்களே அவங்க தான் போடுவாங்க. ஏன் போட மாட்டேங்கிறாங்க? மொத தடவை பாலியல் நடக்கும்போது, இரண்டாவது தடவை பாலியல் நடக்கும்போதே கடுமையான சட்டம் போட வேண்டும். சவுதி அரேபியால ஐம்பது லட்சம் பேர் தான் இருக்கிறான். ஆனா இங்க நூத்தி இருபது கோடி மக்கள் இருக்கிற இந்த பாப்புலரான ஜனத்தொகை உள்ள இந்த இந்தியாவில் இங்குதான் கடுமையான சட்ட திருத்தம் இருக்க வேண்டும். ஏன் போட மாட்டேங்கிறாங்க? எதற்காக? என்ன பண்றாங்க? இவர்களை ஆட்சி அரியணையில உட்கார வச்சு என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? சில கேள்விகள் இங்கு எழுப்பிக்கிட்டு இருக்கு. ஏன் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது, நிர்வாணப்படுகின்றது தான் சொல்ல முடியும். ஏன் ஒரு தடவை இரண்டு தடவை பாலியல் நடக்குதுனாவே நீ ஏன் கடுமையான சட்ட திருத்தம் போடல? நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆட்சி நடத்துறியா இல்ல என்ன நடத்துற? உனக்கு ஆட்சி நடத்த தெரியலன்னு இறங்கு. இந்த நாட்டுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக உணர்வுள்ளவன் நடத்திட்டு போறான். உனக்கு எதுவுமே இல்லை என்றால் இறங்கு. இதுதான் நம்மளுடைய கேள்வி. இதுதான் நம்மளுடைய கேள்வி. ஒரு தடவை பாலியல் பண்ணிட்டானா மறு தடவை அவன் வாழ்க்கையில நினைச்சே பார்க்க கூடாது. பாலியல்ங்கிறது பெண்களுக்கு சுலபமான முறையில பகடகாய யூஸ் பண்றாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும் பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை அந்த அளவுக்கு பிடிச்சாங்க. அந்த கேஸ் என்னாச்சு? மூடி மறைக்கப்பட்டார்கள். தமிழக மக்களுக்கு உங்களுக்கு தெரியுமா? கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி கேஸ் என்னாச்சு? தமிழக மக்களுக்கு உங்களுக்கு தெரியுமா? கிருஷ்ணகிரியில சிவராஜ் என்ற பள்ளி குழந்தையை சீரழித்தானே, அவனுடைய கேஸ் என்னாச்சு உங்களுக்கு தெரியுமா? கோயம்புத்தூர்ல ஒரு பள்ளி குழந்தையை சீரழிச்சானே, அந்த கேஸ் என்னாச்சு? அண்ணா நகர்ல ஒரு நடுத்தர ஏழைப்பட்ட ஒரு பெண்ணினுடைய கற்பை சூறையாடினானே, அந்த கேஸ் என்னாச்சு? என்ன ஆச்சு? மக்களுக்கு வெளிப்படுத்துங்க. எல்லாம் மூடி மறைக்கப்பட்டது. அண்ணா நகர்ல பாதிக்கப்பட்ட பெண் வந்து தாய் தந்தையிடம் சொல்லும் போது தாய் தந்தை போய் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் என் பெண்ணுக்கு இது மாதிரி நடந்துருச்சுன்னு முறையிடும் போது தாய் தந்தைகளை நிர்வாணப்படுத்தி அடித்தார்கள். எங்கே சட்டம் பாதுகாக்க வேண்டியவர்களை சட்டத்தை கையில் வைத்து தவறான வீதி விளையாடுறாங்க. எப்படா பயம் இருக்கு, எப்படா பயம் இருக்கு இந்த நாட்டுல? அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு தானே இருப்பான். நீங்க சரியான சட்ட திருத்தம் போடலைன்னா எப்படி எப்படி அடுத்தடுத்து நடந்துட்டு தானே இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்திருக்கு, அடுத்தடுத்து நடந்துட்டு தானே இருக்கு. இதற்கு முடிவு கட்ட வேண்டியவர் யார்? ஆட்சியில என்ன பண்றீங்க? ஆட்சி நடத்துறீங்களா? என்ன பண்றீங்க? என்னுடைய கேள்வி இதுதான். உங்களால அடுத்தடுத்த விபத்து நடக்காம இருக்க சட்டம் சிவிரா போட முடியலன்னா எதற்கு ஆட்சி? மக்களை ஏன் பாதுகாக்க மாட்டேங்கிறீங்க? வளம் களவு போகுது, நிலம் களவு போகுது, கேரளாக்கார மருத்துவ கழுவி கூட நீங்க கொட்டுறான், எதையும் கண்டுக்கிறதுல. மலையை கடத்துறான், மணலை கடத்துறான், டெய்லி கொலை கொள்ளை கற்பழிப்பு, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. இவர்களை தமிழக மக்கள் மீண்டும் ஓட்டு போட்டுட்டு ஜெயிக்க வச்சுட்டு ஐயோ என் வீட்டை இடிக்கிறான், ஐயோ என்னுடைய விவசாய நிலத்தை அபகரிக்கிறான்னு ஒப்பேறி வைப்பானுங்க இந்த மானங்கட்ட கூட்டம். இதுதான் நடக்குது இங்க, வேற எது நடக்கல. உற்று பார்த்தா இதுதான் வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்கு. என்னடா நடக்குது இங்கே? பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை அந்த கேஸ் என்ன ஆச்சு? மூடி மறைச்சார்கள். சிறுமதி கேஸுக்கு என்ன ஆச்சு? கள்ளக்குறிச்சி மூடி மறைச்சார்கள். என்ன நடக்குது இங்க? ஒன்னும் புரியல, ஒன்னும் புரியல. பெண்களுக்கு இவந்த நம்பி வெளியில அனுப்ப முடியல. ஒவ்வொரு பெற்றோர்களும் வயிற்றுல நெருப்பு கட்டி வாழ்ற மாதிரி தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆட்சி நடத்துபவர்களே இந்த தமிழகத்தை போதை தேசமாக மாற்றி விட்டார்கள். அவங்களே சாராயால வச்சிருக்காங்க, அவங்களே விற்கிறாங்க, அவங்களே சொல்றாங்க. அன்பார்ந்த பெற்றோர்களே, தாய் தந்தைகளே, இளைய தலைமுறைகளே, யாரும் குடிச்சு குடிச்சு பலா போகாதேன்னு அவங்களே நியூஸ் நியூஸ வெளியிடுறாங்க. மானமா இல்லை, வெக்கமா இல்லை. தமிழர்களை கொத்தடிமையாக நினைச்சிட்டு இருக்கீங்களா? தமிழர்கள் அறிவில்லாதவன் என்று நினைச்சு கொண்டிருக்கிறீர்களா? எல்லாமே தப்பு தப்பா நடக்குது. மக்களை பைத்தியக்காரன் என்று நினைச்சு கொண்டிருக்கிறாங்க இந்த ஆட்சியாளர்கள். ஏடிஎம்கே டிஎம்கே பார்த்தாச்சு இந்த எழுபத்தி அஞ்சு வருஷமா ஒண்ணுமே செய்யல இந்த நாட்டுல. ஆனா மீண்டும் அவங்கள தான் ஓட்டு போட்டு நொட்டு வேணா இது மாதிரி தான் நடக்கும். மக்கள் எவனும் பேசக்கூடாது, இதுதான் கதை. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, தினந்தோறும் கொலை கொள்ளை கற்பழிப்பு.
ஒரு பேப்பர் நியூஸ் நேத்து முன்தினம் ஒரு தந்தி தினத்தந்தியை பார்த்தீங்க. ஒரு பேப்பர் அந்த ஒரு இடத்துல கூட ஒரு நல்ல நியூஸ் இல்லை. எல்லாமே எல்லாமே எப்படி பாலம் கட்டி களவாண்டி போனது, பாலம் கட்டி ஆற்றோ க தண்ணியில அடிச்சிட்டு போனது, கொலை பண்ணது, கொள்ளை அடித்தது, சீட்டிங்கு, பாலியல், இதுதான் வருது. ஒரு நல்ல நியூஸ் பார்க்க முடியல. உங்களால ஆட்சி செய்ய முடியல என்றால் இறங்கி விடுங்கள். அதுதான் சொல்ல முடியும். மக்களும் சரியில்லை, அரசியல்வாதியும் சரியில்லை. மக்கள் சரி இருந்தா இந்த பிரச்சனை எதுக்கு இப்படி நடக்குது? நம்ம பிள்ளைகளுடைய நாம எதற்கு காவு வாங்குறோம்? நாம தப்பு தப்பா ஓட்டு போட்டுட்டு ஆட்சி வழி நடத்த தெரியாத, இந்த நாட்டை ஆட்சி செய்ய தெரியாதவனிடமெல்லாம் ஆட்சியை கொடுத்துட்டு நாம நூறுக்கு இருநூறுக்கு கோட்டர் கோழி பிரியாணி டூ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனித கூட்டமடா நாம். அப்புறம் என் பிள்ளைக்கு கற்பழிச்சிட்டான், என் விவசாய நிலத்தை அபகரிச்சிட்டான், என்னை வந்து சீன்றான் அப்படின்னு, என் வீட்டை இடிச்சிட்டான் அப்படின்னு ஏன் ஒப்பெரி ஓல வைக்க வேண்டியது? மக்கள் திருந்த மாட்டேங்க. பல பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெண்ணை நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். என்னத்தை சொல்லுவீங்க? ஞானசேகரம் என்பவன். அந்த ஞானசேகரம் என்பவன் யார் என்றால் அவங்களுடைய மனைவி அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு ஹவுஸ் கீப்பிங்காக வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. டெய்லி ட்ராப் பண்ணும்போது பிக்கப் பண்ணும்போது உள்ளே போய் நுழைஞ்சி பார்த்துட்டு பல பெண்களை இது மாதிரி சாக்கு நியூஸ் கொடுத்து பண்ணியிருக்காங்க பாலியல் வன்கொடுமை. ஆனால் இது மூடி மறைக்கப்பட்டு அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் தாய் தந்தையிடம் சொல்லும் பொழுது தாய் தந்தை வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எது இருந்தாலும் கேஸ் கொடுக்கலாம் வாமான்னு சொல்லிட்டு பக்கத்தூர் கோட்டூர் கோட்டூர் காவல் நிலையத்தில் போய் கொடுத்து அதை மூடி மறைச்சால் இது அடுத்த பெண்களுடைய நிலைமையும் பார்க்க வேண்டும் என்று அந்த தாய் தந்தைகள் போய் கோட்டூர் நிலைய காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து இன்றைக்கு ஞானசேகர் என்பவன் காவல் நிலையத்தில் பிடிபட்டு இன்னைக்கு சிறைவாசியாக கிடக்கிறான். அந்த எப்படி இந்த ஞானசேகரன் பிடித்தான் என்றால், அங்கு ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டுட்டு போய் தான் அந்த பெண்ணிடம் பாலியல் ரீதியாக அற்புறுத்திருக்கிறான். அப்போ வந்து அந்த பெண் வந்து கரெக்டாக அந்த ப்ளூ டிஷர்ட் சொல்லியிருக்காங்க. அந்த ஞானசேகரம் என்பவன் எப்படி பிடிபிட்டான் என்றால், அங்கு மொபைல் ட்ரக்கை மொபைல் அலைபேசி ட்ரக்கை ட்ரக் பண்ணும்போது அந்த இடத்துல இவனுடைய அலைபேசி தான் இருந்திருக்கு. அதை வச்சு பேசையில் கரெக்டாக அவன் ஞானசேகரன் பேசியிருக்கிறான். அவங்க வீட்டை போய் அட்ரஸ் பிடிச்சி போய் பார்க்கையில் அந்த பெண் சொன்ன டிஷர்ட் அதே கலரில் இருந்திருக்கு. Blue shirt, blue T shirt அதே கலரில் இருந்திருக்கு. அங்கே வீட்டில் போகும்போது போலீஸ் வந்து கேட்டிருக்காங்க, எங்கே ஞானசேகரன் என்று. அவன் ஞானசேகரனுடைய தம்பி இவனுக்கு இதே பொழப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அப்புறம் இவனுடைய டிஷர்ட் அவன் தம்பியே வந்து அந்த வீட்டில் சர்ச் பண்ணி கொண்டாந்து காவல் போலீஸ் நிலையத்தில் கொடுத்துருக்கிறான். ஈஸியாக பிடிபட்டான் ஞானசேகரன். இது மாதிரி எதற்கடா இப்படி இருக்கிறீங்க? நமக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழகம் இந்த பெண்ணுடைய நடந்த விபத்து பற்றி நாம் பேசுறது முக்கியம் இல்லை. இந்த பாலியல் ரீதியா நீங்கள் என்ன செய்தீர்கள், இதுதான் நம்மளுடைய கேள்வி. அடுத்தடுத்து நடக்காம இருக்கிறதுக்கு இந்த ஆட்சியாளர்கள் இந்த சட்டங்கள் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கா, நாளைக்கு வேறு இடத்துல நடக்கும். உடனே பண்ணிட்டு ஈஸியா காலர் தூக்கிட்டு உள்ள போய் ஜெயிலு பெயிலுன்னு மக்கியானால வருவான். கொலை பண்றானுங்க. இன்னைக்கு கொலை பண்ணா நாளைக்கே வெளியில வந்து ஜாலியா சுத்துறான். எங்கெங்க சட்ட ஒழுங்கு? இந்த மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து நாமக்கு நாமே வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். காவல் நிலையம் காவலர்கள் பாதுகாப்பாங்க, இந்த சட்டம் பாதுகாக்கும், இந்த ஆட்சியாளர்கள் பாதுகாப்பாங்கன்னு நீங்க பார்க்காதீங்க. உங்களுக்கு நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்கள் பகுதியில் யாராச்சும் வந்தார்னா, உங்கள் பகுதியில் நோட்டம் நோட்டம் இடுகிறார்கள் என்றால் வாட்ச் பண்ணுங்க. எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு நமக்கு நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டும். இங்கு யாரும் பாதுகாத்து கொள்ள மாட்டார்கள். இது வேஸ்ட். ஆட்சியாளர்களும் சட்டங்களும் இங்கு வேஸ்ட் என்பதை கூறி இந்த காணொளி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.